ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி திருத்துறைப்பூண்டியில் விவேகானந்தன் கிருஷ்ணவேணி தம்பதிக்கு ஐந்தாவது குழந்தையாக சசிகலா பிறந்தார். இவரின் தாத்தா சந்திரசேகர் அந்த ஊரில் மருந்து கடை நடத்தி வந்தார். இவரது மறைவுக்கு பின் அவரின் மகன் விவேகானந்தன் அந்த கடையை கவனித்துக் கொண்டார். பாரத ஸ்டேட் வங்கியில் பணியில் இருந்த சசிகலா அவர்களின் மூத்த அண்ணன் சுந்தரவதனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதின் இறுதியில் மன்னார்குடிக்கு மாற்றலாகி வந்ததால் விவேகானந்தனின் குடும்பத்தினர் மன்னார்குடிக்கு குடிபெயர்ந்தார்கள். சசிகலா அம்மையார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் மக்கள் தொடர்பாளர் என்ற அரசு பதவியில் இருந்தவரும் திமுக கட்சியை சார்ந்தவருமான நடராஜன் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவர்களின் திருமணத்தை திமுக தலைவர் கலைஞர் கருணாநிதி நடத்தி வைத்தார். நெருக்கடி நிலை காலகட்டத்தில் நடராஜன் அவர்கள் தன் பதவியை இழந்தார். பிறகு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து அந்த பதவியை மீண்டும் பெற்றுக்கொண்டார்.